ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நாளுக்கென்று தேவனுடைய வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 18வது வசனம். நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரியன் பிரகாசத்தை போல் இருக்கும். ஆண்டவர் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற உங்களை கர்த்தர் ஒரு நீதிமானாய் வைத்திருக்கிறார். உங்களை கொண்டுதான் நீங்க இருக்கிற அந்த பட்டணம் பிரகாசிக்க முடியும். உங்களை கொண்டுதான் தேசம் பிரகாசிக்கும். தேசம் காரிருளில் மூடி இருக்கிறது. ஆனால் கர்த்தர் உங்கள் மேல் உதிப்பார். யார் மேல உதிப்பார்? நீதிமானின் மேல கர்த்தர் உதிப்பார். பாருங்க, யோசேப்பு எகிப்தில் இருந்தாலும் உலகம் முழுவதும் பஞ்சம், ஒரு இருள். ஆனால் யோசேப்பை கொண்டுதான் கர்த்தர் எகிப்துக்கே ஒரு வெளிச்சத்தை கொடுத்தார், ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அதே போல குடும்பங்கள்ல எவ்வளோ பிரச்சனை இருக்கலாம், பாடுகள் இருக்கலாம், உபத்திரங்கள் இருக்கலாம். ஒரு நீதிமானை கொண்டுதான் இந்த குடும்பத்தையே கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், தேசத்தை ஆசீர்வதிக்கிறார், சபையை ஆசீர்வதிக்கிறார். தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நீங்கள் ஒரு நீதிமானாய் நடங்கள். கர்த்தர் உங்களை கொண்டுதான் ஒரு இருள் மாறி தேசத்தில் ஒரு பெரிய வெளிச்சத்தை கர்த்தர் கொடுப்பார். God bless you.